நான் உயரமாக இப்போ உங்களோட இது
அண்ணாட உயரத்துக்கு வர அவர்தான் அண்ணோட உயரத்துக்கு வந்து அண்ணோட உயரத்துக்கு வந்து
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
அவங்கள போட்டோ அடிக்க போறாங்க. சரி அவன் போட்டோ அடிச்சிட்டு வாடா பிரசாந்த்.
இப்படி மடிச்சிருந்தா தான் கரைச்சல். கால் நீட்டி போடக்குள்ள எனக்கு ஓகே.
திமுக அது
நீங்களே உங்களோட வீடியோ பார்த்துப்பீங்களா, என்ன இப்படி போட்டிருக்காங்க நம்மளை பற்றி சொல்லி.
நான் உதாரணத்துக்கு வடமான ஆளுநரை போய் சந்திச்சேன்.
அப்படி
நான் போய் சந்திச்சுட்டு நான் கொட்டலுக்கு போய் இறங்கவே முன்னாள் போராளி உதவி என்று போட்டு விட்டாங்க. யூடியூப்பா?
இல்ல
சார்ஜா
இல்ல
அபுதாபியா?
அண்ணா இதுக்கு முதல்ல எங்கேயாச்சும் பாத்தீங்களா மீடியாக்கள்?
அடேங்க அப்பா, எவ்வளவு கூட்டம்!
பார்த்தா பாத்தீங்களா நேர்ல?
இந்த பின்னால இருக்கிற கேமராமேனுக்கு யாரையும் பார்க்கலன்னு இருக்கா பார்த்து விடுங்க.
ஓ, ஏன்னா ஆளுக்கு வாழ்க்கையில இந்த வாழ்க்கை துணை ஹிட் ஆகாது போல இருக்கு.
கடு
சோத்திரான் இருக்கிற
இவர் லவ் பண்ணது கடைசி வரைக்கும் அந்த பிள்ளைக்கு தெரியலன்னு சொன்னா என்ன?
அது அது ஒரு தலை காதல்.
Welcome to RJ with Okay, எனக்கு அந்த அண்ணையோட நாங்க வெளியில வந்து ஒரு டிராவல் ஒன்று பண்ண போறோம்.
KJ.
எங்களோட புதுக்குடியிருப்பில் எங்களோட ஒரு சர்வத் கடை ஒன்று இருக்குது.
ம்
நல்லா நீட்டான ஒரு சர்வத் கடை.
ம்
அதுக்கு நாங்கள் போய் ஃபன் பண்ண போகிறோம்.
ஃபன் பண்ண போறோம்.
ஓகே, உண்மையில வந்து நிறைய வீடியோக்கள் நீங்கள் சோசியல் மீடியா
ஏன்னா மட்டக்களப்பில் இருந்து வந்திருக்கிறோம். அப்போ நானும் வீட்டில் ஒன்றும் கொடுக்கல. அப்போ அதனால் சர்வத் ஃபேமஸ் அப்படியே நான் கூட்டிகிட்டு போகிறேன்.
கூட்டிட்டு வர்றாரு எங்கடா?
கூட்டிகிட்டு போங்க, நான் செலவும் கடை. சரி, ஓகே.
ஓகே, உண்மையில என்னன்னு சொன்னா அன்னைய வந்து நிறைய வீடியோக்கள் வந்து பார்த்துருப்பீங்க, நம்மளோட ஆர்ஜே தமிழா சேனல்ல கூட வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ வந்து இப்போதைக்கு வந்துட்டு இலங்கையில வந்துட்டு நீளமான, அதாவது உயரமான இதுல வந்துட்டு பட்டியல் அண்ணா தான் வந்துட்டு முதன்மையாக வந்திருக்கிறார். ஸோ அண்ணாவை பற்றி பல வீடியோக்கள் வந்துட்டு நீங்கள் சோசியல் மீடியாக்குள்ளேயோ மற்ற மீடியாக்குள்ளேயோ வந்து பார்த்துருப்பீங்க. அண்ட் வந்து அண்ணா பற்றின பல அதாவது வாழ்க்கை, அண்ணாட வாழ்க்கையை பற்றின பல விஷயங்கள் வந்து நாங்களும் வந்து கேட்டறிய போகிறோம்.
ஆமாம், உண்மையில வந்து நிறைய விஷயங்கள் கேட்டு நாங்கள் அந்த மற்ற சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதான் இந்த சேனலில் வந்து இப்படி வெளியில் போய் சமுதாயத்துக்கு இடையில நாங்களும் அப்படியே போகிறோம்.
ம்
அண்ணா அப்படிது
போகிறோம். ஸோ இப்போ வந்து நம்மளோட ட்ராவலை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
போப்பா.
இதானே இது ஸ்பெஷல் கடையா?
ஓ
ஓகே, இதுல ஒரு வாட்டி நான் இளநீ குடிச்சிருக்கேன். நீங்களா?
குடிச்சிருக்கோம் நாங்கள், நல்லா இருக்குமாண்ணா குடிச்சிருக்கோம்.
முள்ளியக்கால வந்த டைம் வந்து நான் இங்க இளநீ குடிச்சிருக்கேன், நல்லா இருக்கு. இவங்கெல்லாம் பக்தர்கள்.
சர்வத் சூப்பராக போடுவா. இப்போ
என்ன ஸ்பெஷலாக நீங்கள் குடிக்கிறீங்களா? அம்மா காதல் அண்ணா,
நீங்க குடிக்கிறது சர்வத்தா?
சர்வத் தான். நீங்கள் என்ன
உங்களுக்கு இது இங்க எது ஸ்பெஷலோ அதை தந்தீங்களா
ஸ்பெஷலாக
நீங்கள் ஸ்பெஷல்.
குடிச்சிட்டு
போடுவாள்? நாலு சர்வத் கடையை போடுறது.
ஓ இந்த இடத்தின் பேர் என்ன?
ஆ கைவே
இந்த இடத்தின் பேர் கைவெளி.
கைவேலி. நேரத்தில் நம்ம இதால் ஒரு டிராவல் பண்ணவங்களை வந்து குடிக்கணும்.
அது முன்னுக்கு வந்து கேம்ப் என்னது?
ஆ ஓகே.
அங்க நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க.
கோயில் தானே, மெட்டாப்பாளைய கோயிலுக்கு எல்லாம் வந்து போகிறாங்க.
இல்ல நடக்கிறதுக்குலாம் நிறைய பேர் சக்தி இருக்கு.
ஐயா ஐயா வீடியோ எடுக்க காட்டுறாரு. என்ன அனுமதியில நீங்க போட்டோ எடுக்கிறேன்?
லூசுரா லூஸ் இல்லனே மென்டலு.
அது கேட்டாச்சு. எடுக்க எடுக்க. யாத்திரை வருது. டெய்லி இங்கே வந்து குடிப்பீங்களா?
ஆ தெரிஞ்சாது இந்த ஓட பாலம் வந்தடி.
யாராச்சும் கெஸ்ட் வந்தால் குடிப்பாங்க. நீங்கள் அவங்களும் இங்கே கூட்டிட்டு வந்தீங்களா?
அவங்க வேற, அவங்க வேறு இடத்துல.
ஆ வேறு இடத்துக்கு. ஆ ஓகே. அது தொடங்க ஒன்று தொடங்குவீங்களா? இல்லையா? அப்படி எப்படி அப்படி எப்படி எட்டி எட்டி முடிக்கல நான். உண்மை என்ன, நீங்கள் வந்து இப்போ சொன்னா இப்போ நீங்கள் வந்து ஒரு இடத்துல நிற்க இப்போ எல்லாரும் உங்களை தான் பார்க்குறாங்க, திரும்பி திரும்பி பார்க்குறாங்க.
அப்படியா? சமூகத்துக்குள்ள ஓப்பனா நிக்கிறது.
கலைஞர்.
அது சந்தோஷமா நம்ம ஏற்றுக்கொள்ளணும். நம்ம ஏன் பார்க்குறது நெகட்டிவ் நினைக்கணும், பாசிட்டிவ் நினைக்கணும், வித்தியாசமாக பார்க்குறாங்க. என்னென்ன எங்க எங்க யாத்திரை வரீங்க?
களைச்சி போயிருக்காங்க.
வா எல்லாம் அடுப்போம், வா வா
இப்படியெல்லாம் கருத்து போயிருக்கானே, இல்ல வெயிலுக்குள்ள வந்து இங்க இருக்கு, துவைக்க மாட்டானே.
சரி இப்போ
வா எல்லாரும் அடுப்போம், வா
இல்லை இப்போ இங்கே படத்தில் வந்து நிற்கிறது நீங்கள் அண்ணா திரும்ப திரும்ப எல்லாரும் பார்க்குறீங்க.
வாங்கடா வாங்க எல்லாரும் நின்று அடுப்போம், வா எல்லாரும் முன்னு அடுப்போம், வாங்க
அண்ணா பார்க்க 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 பார்த்து கொண்டு இருக்கணுமா?
ஓகே அண்ணா, இதுக்கு முதல்ல எங்கேயாச்சும் பாத்தீங்களா? மீடியாக்கள் பார்த்தா பாத்தீங்களா?
வா
எப்ப நேர்ல வாங்க.
பார்த்துட்டேண்ணா.
ரைட்டா வாங்க.
பாயா வா
அப்போ வாங்க எல்லாம் ஃபோட்டோ அடிக்கணும். எங்கே போய் இப்போ எங்கேருந்து நடந்து வரீங்க நீங்கள்? இப்போ இப்படிங்க ஆ ஏகேஜிலேருந்து வரீங்க. ஆ ஓகே.
தம்பி இப்படி வாயா முன்னுக்கு
பீச்சாக இருந்தோ தெரியும் தெரியும்.
தம்பி ஒழுங்கா.
Okay photo. ஆ okay. அப்படியே ஒரு ஃபோட்டோ அடிச்சுட்டு வரும்.
சரியா தெரியுதா?
ஆ அடிச்சிடுங்க.
ஓகேயா?
ஓகே ஃபோட்டோ அடி அதில் அடிச்சிடும். ஓகே ம் டன்.
சரி,
ஓகே, நன்றி.
Okay, thank you.
Okay நன்றி.
எடுப்பார்.
ஃபோட்டோ எடுத்ததுக்கு எல்லாம் 100 100 ரூபா.
Right, okay.
சரி, இப்போ எத்தனை மணிக்கு போய் தட்டுவீங்க நீங்கள் பங்கு? நாளைக்கோ?
நாளைக்கு தான் திருவிழா.
இப்போ எங்கே தங்குவீங்க நீங்கள்? ஆ okay okay.
அண்ணா செலக்ட் பண்ண இடம் தான் இது.
ம்
அண்ணா வந்து வளமையா கூட்டிக்கணும்னா இங்கே தான் வருவாரா?
நல்லா இருக்கு.
ம்
நாங்கள் குடி வரஞ்சா
ம்
இப்போ ஹேர் பிஸ்னஸ் என்ன இருக்கோ?
சரி, அப்படியெல்லாம் இல்லை. என்ன கணவர் ஸ்பெஷலாக போட்டு கொடுப்பாங்க. அவன் அந்த ஏன்னா
வெள்ளை போட்டு இருப்பாங்க அப்படி. நல்லா
எவ்வளோ காலமா இங்கே செய்கிறாங்க இது?
இப்போ 2-3 வருஷத்துக்கு
ம்
நல்லா இருக்கு.
முதல்ல சின்ன கடையாக இருந்தால் இப்போ கொஞ்சம் டெவலப் ஆகிக்கணும் வந்து ஏதாவது
ம் ஓகே.
காடுவார்.
அது காணும்
எனக்கான நீங்க இதை விட்டு வந்ததுக்கு அப்புறம், அதாவது இப்போ ஏகத்தை இதில் வந்து விட்டு வந்ததுக்கு பிறகு வந்து வாகனங்கள் வந்துட்டு ஓடி இருக்கீங்களா? அதுக்கு ஒரு
ஓ, நான் யாழ்ப்பாணம் கொட்டலோட்டில் வேலை செய்கிறேன்.
ஆ
இப்போ அங்கே எல்லாம் வார ஓடல பிரச்சனை.
ஓடுனது. இப்போ வந்து அது அங்க இருக்கக்குள்ள குறைவு.
இப்போ குறைவு முதல்ல கேட்க ஓடினதுக்கு அப்புறம் இப்போ வந்த அப்புறம் அப்போ எங்களுக்கு எல்லாம் ஓடலாம்.
ஆ
இப்போ என்ன எந்த வாகனம் டிராக்டராக
எல்லாம்
அவ்வளோதான்.
இருக்கலாம், வாகனம் இருக்கலாம், ஜேசிபி இருக்கலாம்.
லைசன்ஸ்
அப்போ லைசன்ஸ் எல்லாம் இல்லை சார் எங்களுக்கு.
இல்லை.
எங்களுக்கு லைசன்ஸ் எல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கவும் இல்லை.
ம்
அப்போ லைசன்ஸ் இல்லை.
ம் ஆஹா
ஆனால் ரூல்ஸ் ஒன்று இருக்குது. ஒன் the spot fine,
ah
kilometre போகாமல் ஓடினால் அதெல்லாம் இருக்கு.
ஆ
ஆனால் நாங்கள் அப்படி அது மீறி ஓடவும் இயலாது.
ஆ
ஓடினா இயக்கம் இருக்கலாம், சனமாக இருக்கலாம், பயன்டா பயன் தான், அதில் மாற்றம் இல்லை.
ஃபைனோட ஃபைன் தான். ஓ
அங்கே அவர்கிட்ட கேட்கலாம், அவர்கிட்ட கேட்கலாம், நான் இயக்கம் பண்ணலாம், அந்த சைடெல்லாம் சரி வராது.
ஒன்றும் சொல்லல.
ம் ம்
சரிண்ணா, இப்போ வந்து நீங்கள் உங்களோட கல்யாணம் கட்டின பிறகு வந்து உங்களோட கல்யாண வாழ்க்கை வந்து அப்படி போனது ஆரம்பத்தில்?
கல்யாண வாழ்க்கை வந்து பிரச்சனை இல்லை. இப்போ இயக்கம் இருக்க நல்ல என்ஜாயாக போச்சு. அது எங்களோட வேலையில் வந்து இப்போ கூடுதலாக நம்ம வீட்டு குறைவு.
ம்
சனி ஞாயிறுல வருவோம்.
ம்
பிறகு அடுத்த நாள் வேலைகள், மாதம் சம்பளங்கள் வரும், அது பேங்கில் போடுவாங்க.
ம் ம் ம்
அது வீட்டுக்கு கறி எடுப்பா.
ம். உங்களோட லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
லவ் மேரேஜ் இப்போ என்னென்னு சொன்னேன், இப்போ நான் ஒரு டெய்லரிங் ஷாப்பாக இருந்தேன்னா இப்போ வந்து உடுப்பு தைக்க தந்தவா தந்த இடத்துல சின்ன ஒரு அவைக்குள்ளே அவையில்ற இதுக்குள்ளே முரண்பாடு.
ஆஹா
அப்போ நான் அப்போ ரோட்டில் நான் சும்மா ஜோக்கா எல்லாரும் பொம்பளிக்கிற கூட வெயிலும் பிறகுக்குள்ளே அப்போ அவையில பிள்ளைகளும் பிறகு நான் காய் மதம் இதாண்டு விட்டு போயிட்டேன்.
ஆ ஆஹா. அந்த டைம் கண்ணும் கண்ணும் முட்டிக்கிச்சு.
அந்த டைமில் அதுபோல் வந்து கொஞ்சம் பிரச்சனையாக கொடுத்து விடுது அவையருக்கு.
ஆ
அவையில் நக்கல் அடித்து வந்து அப்புறம் வந்த உடனே பக்காண்டு இவையோட பொறுப்பாளர்கள் தெரிய வந்து இவா ஒரு பணம் சொல்ல இங்கே கொண்டு விட்டுருந்தான்.
ஆ. ஆ.
அப்போ இதை எனக்கு ஒரு பிள்ளை வந்து சொன்ன உடனே இப்படி இப்படி பிரச்சனை ஒன்று நடந்துருந்ததுன்னா நான் பக்கண்டு என்ன செய்வேன்டா எங்களோட தளபதிக்கு நான் உடனே தெரியப்படுத்துறேன்.
ம். ம்.
ஏன்னா இப்படியான பிரச்சனைனா அப்புறம் எனக்கு பிரச்சனை எனக்கு தெரியும் தானே.
ம். சரி.
அது சரி.
அப்புறம் நான் பிரச்சனை போடாமல் எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை கழிய வந்தோன்னா நான் பக்கம் நாளைக்கு போச்சுன்னு உடனே எங்கடாக்களை விட்டு கேட்டு அப்புறம் எதுக்கு முறுக்கா அது இப்போ எங்களோட தளபதி உடனே கூப்பிட்டு இன்னொரு ஆளை விட்டு பாஸ்கர் ஒரு ஆள் வேற விட்டு அப்புறம் வேறு பொறுப்பாளருக்கு தெரியப்படுத்தி இதுதான் அப்புறம் கல்யாண ஏற்பாடு செய்திருந்தார்.
ஆ. ம். ம். அப்ப கண்ணால பார்த்து பேசி காதல் மாறி போய் பிறகு இப்படி பேசினது அப்படியா?
செய்து வந்து இல்லை கண்ணால் அப்படிலாம் இல்லை.
ஆ.
இப்படியே இப்போ வேல் வந்து போனோம் ஒரு கத்தம் வந்து போனவா
ஆ.
சும்மா ஒரு பம்பல் அடிச்சு நீங்க.
அவ அந்த நான் ரோடால் வரைக்கும் சும்மா யோகா பம்பல் நாங்கள் இப்போ போய்க்கலாம் பிள்ளைகள் வாய்க்க காய் என்ன போகிறோம் தானே.
ஆ. ஆ.
அதான் பின்னால் வந்தாங்களாம் நான் விரிவச்சு இப்படி ஒரு பிரச்சனையை உருவாக்கினே ஒழிய அந்த கலங்கத்துக்கு ஏற்ற மாதிரி நானும் பக்கத்து போய் சொல்லி நான் அப்படி ஒரு பிரச்சனை இல்லாத பிள்ளைக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னு நாங்கள் அதை டீல் பண்ண தரோம்.
ம். ம். கண்டிப்பா.
அப்போ நான் சொன்னால் அப்படியே ஒன்றும் நடக்கல, என்னோட கைக்கிறதில் கொள்றாரு, நான் இதில் போய்க்க அப்படி பிரச்சனைன்னு சொல்லி.
ம்.
அப்போ என்ன ஏக கட்டுப்பாடுன்றது வந்து இப்படியான பிரச்சனைகள் கூட இருக்கு.
நான் கூட நானும் அந்த நீங்க ஒரு பேட்டியில கொடுத்து நீங்க நான் பார்த்தேன். நான் வந்து நிறைய பேர் வந்து நீங்க ஆட்கள் கிண்டல் அடிக்கிறேன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அந்த உங்களோட வைஃபை வச்சோ இதை வச்சு வந்து அதெல்லாம் நீங்க சொன்ன
அதனால எல்லாரோடையும் ஜோக்கா காய்க்கிறேன். நான் இப்போ எங்கே போனாலும் இப்போ பிள்ளைகள் இப்போ கூடுதல் தான் கண்டோன்னா சரி உயிரம் போனாலும் சரி எல்லாம் அந்த குசு காய்ப்பிடும். அப்போ நான் என்ன பக்கம் அவையில ஒரு சிரிப்பான ஒரு வேர்ட்ஸை விட்டுட்டு போயிடுவேன்.
ஆ. ஆ.
அது ஜோக்கம்.
சிரிக்கிறீங்க சொல்றீங்க, காய்ச்சல் வந்தால் நீங்கள் பொறுப்படுக்கணும்னு போயிடுவார்.
ஆ.
அப்போ புறா அவையில பாரு நீ சொன்னோடய தான் அந்த அப்படி சொல்லி போயிடுவார். நான் கழிச்சு அதை அப்படி ஜோக்கா சொல்லிட்டு போயிடுவார்.
ஆ. ஆ.
அதை பார்க்குற ஆக்களுக்கு வேறு மாதிரி பார்க்கறதுக்கு நான் ஒன்றும் செய்யலை.
ம்.
சரி.
அது சரிதான்.
இப்போ இதுதான் இப்போ நடந்த பிரச்சனையும் இதுதான்.
ம். ம்.
அப்போ உங்களோட வாழ்க்கைக்கு நடந்த பிரச்சனை சொல்றீங்களா?
ஓ இப்போ என்ன
இப்போ எவ்வளோ காலத்துக்கு முந்தி இந்த பிரச்சனை நடந்தது இப்போ உங்களோட பர்சனல்?
எங்களோட பிரச்சனை என்ன இப்போ இதுதான். இப்போ என்னோட தம்பி இப்போ எந்த ஒரு ஃப்ரெண்டு இப்போ நீங்கள் வந்த நீங்கள் இப்படி ஒரு இடத்த ஒரு வீடு ஒன்று இருக்குது தம்பி, இப்படி இப்போ ஒரு சின்ன ஒரு உதவி செய்யணும்னா நான் போய் செய்துட்டு வந்தா இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் எனக்கு உதவி செய்வீங்க, நான் கட்டாயம் செய்து தான் ஆகணும்.
ஆ. ஆ.
புள்ளைய சரி இப்போ நாங்கள் அப்படித்தான் நாங்கள் சரி இன்னொரு தானே ஊக்கிக்கிறாங்கன்னு நான் போய் செய்துட்டு வந்ததுக்கு தான் இப்போ வீட்டில் பிரச்சனை வந்தது காரணமே. இப்போ அவாக்கு சந்தேக பிரச்சனை அவளோட மெயின் பிரச்சனை.
ஆஹா.
சந்தேகம் பெரிய ஒரு பிரச்சனையாக கொண்டு வந்துட்டுது.
கொண்டு.
ஒரு தினம் சந்தேகப்பட்டால் சரியான முறையான ப்ரூவ் பண்ணி அதை ஒரு டீல் பண்ணி பிரச்சனையானதுன்னா அங்கீகரிச்சுட்டா இப்போ வேறு பிரச்சனை.
ஓ ஓ
ம்.
யா
சந்தேகத்தால் உலக பிரச்சனை வளர்ந்ததுக்கு காரணம் இந்த குடும்பம் இப்படி தத்தளிச்சு நிற்கிறன்ற காரணம் வேறு சந்தேகம் தான், வேறு ஈக்குவல் பிரச்சனை.
சந்தேகம்.
மெயினான சந்தேகங்கள் மெயினான செயல்பாடு முழுக்களும் கிரியேட் பண்ணி ஒழுங்குபடுத்தி அவ வேறா கட்டுற கதையும் கேட்டு செய்திருக்காங்கன்னா அது நான் ஒன்றும் செய்யலை.
சரி, உண்மை.
நான் எந்த கௌரவத்தையும் எந்த மரியாதையும் நான் எவருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன்.
ஓகே,
ஏன்னா எந்த வளர்ப்புக்கு நான் என்றைக்கு எப்படி வளர்ந்தேனோ அந்த வளர்ப்புல இருந்து எல்லளவு நான் மாற மாட்டேன்.
சரியா, கண்டிப்பா அதான் நான் இப்போ சொல்றது. ம்,
என்னால் எந்த ஒரு குடும்பத்தையும் பாதிக்கவும் விட மாட்டேன்.
வேணாம், கண்டிப்பா நான் அதான்
சரியா?
அதில் நான் தெளிவாக இருக்கிறேன் தம்பி.
சொல்ல எடுத்தேன்னா ஓகே. கண்டிப்பாக நீங்கள் நம்ம பர்சனல் லைஃபை விடுவோம். உங்களோட பர்சனல் லைஃப் வந்து அது உண்மையிலே நிறைய நிறைய வந்து நம்ம அதை பற்றி கதைக்கக்கூடாது.
நாங்க அது தொடக்கூடாது உண்மையில. சரி.
என்ன அதான் நான் உண்மையாக நான் சிம்பிளாக சொல்கிற விஷயம் என்னென்னா, இப்போ நாங்கள் உங்களோட வீடியோவில் பார்த்து நாங்கள் நேரத்துலையும் இதில் பார்த்து நாங்கள் இப்போ இந்த ரோட்டில் அங்கேயே கண்டு நான் நினைக்கிறேன் உங்களை பைக்கில் ஓடி போனீங்க.
ம். இதுல தான் பைக் ஓடி போறீங்க.
அப்போ உண்மையாக வீடியோவில் பார்க்கணும் வந்து உங்களுக்கு என்ன ஓகே உண்மையிலே சந்தோஷமாக இருக்காரு அவரு.
ம்.
ஓகே இப்படி இப்படி இந்த இந்த கிண்டலாக கொஞ்சம் மனவேதனைப்படுறாங்கன்னு பார்த்தா நேரில் வந்தால் தான் உங்களுக்கு பர்சனலாக பிரச்சனைகள் இருக்குது.
பர்சனலாவே நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
இப்படிதான் எல்லா மனுஷர்களுக்கும் பிரச்சனைகள் இருக்கு. என்ன
கொரோனா மூட்டை மேலே தம்பி அப்போ ரவன் இந்த எப்படி ஆமா ஆ ஆ படத்துல நினைக்கிறீங்க? ஆ ஆ ஆ எந்த சேனல்? யூடியூப்பா?
இல்ல.
சார்ஜா?
இல்ல.
அபுதாபியா?
ம்ஹும்.
ஆ எப்போ புரி? ஆ ஆ நான் நாளைக்கும் தம்பி எங்களுக்கு இங்கே வட்டாப்பழ கோயிலால் கொஞ்சம் டைம் காணாது. நாளாண்டே நீ பம்புகிட்ட பிரச்சனை இல்லை. Okay okay.
ஒரே மாதிரி மாதிரி இன்றைய தான் கிடக்கு.
ஒரே வார
உண்மையில அதான் எப்படி சொன்னா இப்பயாச்சும் அண்ணாய்க்கான ஒரு அங்கீகாரம் கண்டிப்பா கிடைக்கணும்னு சொன்னா நாங்க ஆசைப்படுறோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு யார் யாரெல்லாம் அண்ணா வந்துட்டு வெளி உலகத்துக்கு கொண்டு வர முடியுமோ கொண்டு வாங்க. அப்படின்னு சொன்னா தமிழால் ஏண்டா நானே சொல்லிக்கொள்றேன் உண்மையில, இதே அண்ணா வேற ஒரு நாட்டுல பிறந்து வேற ஒரு இதா இருந்திருந்தா கூட சரியான ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை அதான் நான் சொல்லுவேன் வந்து இப்போ இலங்கையிலே வந்து உயரமான ஒரு ஆளுன்னு சொல்லி டாக்டர்ஸால வந்து அங்கீகாரம் பெற்றிருக்காரு தானே.
ம். ம்.
ஆனால் இன்னும் வந்து அது சரியா அது செய்யலை.
ம்.
கண்டிப்பாக இந்த வீடியோ யாராச்சும் பார்த்து கொண்டு இருக்கிறீங்கன்னா நல்ல உள்ளங்கள் அரசியல்வாதிகள் எல்லாம் வந்து மேலே வந்து அண்ணாவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுங்க.
ம். ம்.
இது மூலம் சலுகைகள் எல்லாம் கிடைக்கும். உண்மையிலே அவரோட லைஃபும் வந்து நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
நானா கடும் விஷயம் இன்னும் கொஞ்ச நாள் நேரம் பிடிக்கல அந்த
ஆ மனோனசன் சார்
பிடிக்கல அவளுக்கு.
ஆ
மற்றது எல்லாரும் சந்திச்சவ.
ஆஹா.
அப்போ அந்த அதுலேயும் வந்து இங்கே வந்து எல்லாமும் வந்து காத்தவ.
ம்.
அவரும் போயிட்டு தான் கல்யாணம் கட்ட மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தவர்.
ம்ஹும்.
கல்யாணம் கட்டி இயக்க விலகு அந்த எழுத்தெழுதினாங்க.
ஆஹா.
அப்போ நாங்கள் அப்போ எழுத்தெழுது அந்த எழுத்து கொப்பி அனுப்பப்படாத காரணத்தால் அது ரீச் ஆகலை.
ஆஹா.
பிறகு அந்த எழுத்து எழுதுறதுக்காக அப்போ நடமான சேவை வந்த ஒருத்தர் அந்த அதை எழுதி போட அவர்கிட்ட கையெல்லாம் தந்ததோழிய அப்போ அதில் வந்து மாறி போட்டிருந்தோம்.
ஆஹா.
மனமனுஷன் கல்யாணம் கட்டி வச்சுட்டு எல்லாம் போட்டிருந்தோம்.
அப்படின்னு.
அப்படியெல்லாம் இல்லை, இதுதான்
யூடியூப் டைட்டில் தான் மெயின் பிரச்சனை.
டைட்டில் பிரச்சனை.
டைட்டில் அடிச்சு விட்டுருவாங்க.
அதான் உங்களுக்கு
இப்போ இப்போ இதை கேட்க சொல்லுங்க. அப்படின்னா இப்போ நீங்களே உங்களோட வீடியோ பார்த்துப்பீங்களா, என்ன இப்படி போட்டிருக்காங்க நம்மளை பற்றின்னு சொல்லி அப்படி.
நான் உதாரணத்துக்கு வடமான ஆளுநர் போய் சந்திச்சேன். நான் இப்போ ஒரு சின்ன ஒரு ஹெல்ப் கேட்டேன்.
ஆ.
நான் அப்படி சொந்தமாக தொழில் செய்ய போகிறேன், எனக்கு 1 லட்சம் ரூபா காசு அது செய்யணும்.
ம்.
இப்போ ரெஜினர் துறை இருந்தார்.
ஆ.
அப்போ சில வயசு நேரம் சந்திச்சு நான் போய் சந்திச்சுட்டு நான் கொட்டலுக்கு போய் இறங்கவே முன்னாள் போராளி உதவி என்று போட்டு விட்டாங்க.
ம். ஓ!
அப்போ இது வரைக்கும் நான் கேட்டது என்ன, கடனை தான் கேட்டேன் நான்.
ம்.
அப்போ அவர் சொன்னார், வட்டி இல்லாமல் நான் மாதம் எவ்வளோ மணி தாண்டுனார்.
ம்.
அப்படியே முடிஞ்சுது.
ம்.
அப்போ அதெல்லாம் செய்யலாம் சொன்னாலும் 2-3 போனால் அப்புறம் சரி வரையில விட்டேன். நான் என்ன இருந்தாலும் ஒரு ஆளை ஒரு ஹெல்ப் கேட்க போகணுன்னா 3 நேரத்துக்கு மிஞ்சி போக மாட்டேன்.
ம். ஆ.
இப்போ அது இப்போ எங்கட தமிழ் அரசியல்வாதிகளையும் போனான்.
ஆ.
ஒரு 3 நேரம் 4 நம்ம வேறு சொல்லியெல்லாம் செய்யணும்.
ம்.
பிறகு அதே எனக்கு விளங்குது, வேல் வெக்கடிக்கணும், இனி வேலை போகிறதில்ல வேலையில் நான்
ம்.
சரி,
பிளாக் அடிக்கும்.
ஆ.
அதுக்கப்புறம் நீங்க
அதனால் நான் போக மாட்டேன், எனக்கு தெரியும்.
ம்.
இப்போ ஏன்னா அவ்வளோத்துக்கு எங்களுக்கு பிரைன் இருக்குது.
ம்.
இப்போ என்ன எங்கே போனால் யார் எப்படி யார் ஒரு மனுஷரை பார்த்தா நான் மதிப்பேன்.
ஆ. ம்.
இவரோட அப்படி பிள்ளைங்கன்னு அப்படி இருக்கும், வேறு இப்படி பிள்ளைங்கன்னு அப்படி போகலாமா, வேறு எப்படி செய்யணும்.
ம்.
நாங்கள் எங்களுக்கு என்ன பொறுத்தவரை நான் வளர்த்து வச்சுக்கிறோம்.
ம்.
அதே ரூல்ஸுக்கு நான் அவருக்கு ஆடுற மாட்டை ஆடி பாடுற மாட்டை பாடி கிடக்கிற மாதிரி நான் விளையிடுவேன்.
வர்ற மாதிரி சரி, இப்போ உங்களுக்கு இப்போ மாறி மாறி ஃபோன் வந்து கொண்டே இருக்கு. நீங்கள் இப்போ நம்ம நடிச்சா முதல்ல அடிச்சு அடிச்சு சரின்னு படுத்துவாங்களோ?
இரவுல பெருசாக 10 மணிக்குள்ள அடிப்பாங்க. சில நேரம் பொறினாக்கள் எடுத்தாங்கன்னா 12 1 மணிக்கு எடுப்பாங்க. எடுத்தா பக்கம் கதைப்பேன். வேண்டாம் அவங்கள நாங்கள் செய்யலான்னு. அப்புறம் நான் உங்களோட டியூட்டி பார்த்தேன்னா உங்களோட இது பார்த்தேன்னா ரைட் பிரச்சனை, நான் சப்பாத்தி அனுப்புகிறேன், நான் உங்களுக்கு டிஷர்ட் அனுப்புகிறேன், உடுப்பு அனுப்புகிறேன், உங்களுக்கு கெண்டாஸ் அனுப்பி விட்றேன்.
ம்.
சொல்லுவாங்க.
ஏன் தம்பி, நான் இன்னொரு இடத்த பேட்டி எடுத்து கொடுக்குறவங்கள நீங்கள் எப்படி அடிஞ்ச நீங்க விட்டீங்களா?
என்ன என்ன நம்மளா நம்மளும் போட்டு அரியணை ஒருத்தர்
நீங்க போன் மேல போன்ல அடிச்சு நீங்க அப்படி நினைக்கிறீங்களா? ஓ, அப்படி நினைக்கிறீங்களா?
இப்போ கூடுதலாக ஃபோன் பிரச்சனை இருக்குதான்.
ஆ, ஆ, ஆ.
அப்போ வீட்டுக்காரிக்கு அதுவும் ஒரு பிரச்சனையாக தான் இருந்தது எனக்கு.
இருந்து
ஆ.
ஃபோன் அடிக்கடி கேட்குறோம், ஒரு டவுட் இருந்தது.
டவுட் இருந்து என்ன என்ன இத்தனை கால் வந்து இருக்கு.
ஃபோன் கேட்குறேன் ஃபோன் கேட்குறேன் அது ஆக்கள் சொல்லியிருக்கா. அப்போ நான் என்னுடைய ஆக்களுக்கும் சொல்லியிருக்கிறான்.
ம்.
அப்போ அடிக்கடி ஃபோன் கேட்குறேன்னா நான் எந்த வேலையும் நான் எந்த உழைப்பும் எந்த சம்பந்தமாக தான் நான் கேட்பேன்.
ம். ம்.
கண்டிப்பா
அதுக்காக தேவையில்லாத கூட நான் கேட்கிற வேண்டிய தேவையில்லை தானே.
அது சரி.
இது உங்களோட பேச்சிலே வந்து விளங்குது. அதாவது நீங்க வந்து உண்மையில எப்படி ஒரு நேர்மையான ஆள் வந்து எப்படி இருந்து
இதான் எந்த உள்ளத்துல நான் கல்லாம இல்லை தம்பி.
ம்.
இல்லாட்டிக்கு யாருக்கும் பயப்பட வேண்டிய தேவையும் இல்லை.
இல்ல கண்டிப்பா
புல விடாட்டிக்கு நான் அதான் இப்போ சொல்லியிருக்கிறேன்.
ம்.
நான் புலையானவன், நான் புலவிட்டிருந்தால் எந்த ஆசை தான் இயக்கத்தில் ஒரு பொம்பளை பிரச்சனையாக இருக்கலாம், காசு மோசடியாக இருக்கலாம்டா தண்டனை வந்து எல்லாம் விசாரித்து உறுதிப்படுத்தினா மரண தண்டனை.
ம்.
பரவாயில்ல.
ஆ.
அந்த தண்டனையை நான் எதிர்பார்க்கிறேன். நான் இப்படியான ஒரு புல விட இப்போ இன்றைக்கு நான் கோர்ட்டுக்கு போயிட்டேன்னு சொன்ன வீட்டுக்கார எந்த வைஃபால நான் கொடுத்து இருக்கிறேன்.
ம்.
அதை உறுதிப்படுத்தணும்.
ம்.
அதை உறுதிப்படுத்தி இப்போ நான் புலையானவனாக இருந்தால் நான் சொல்கிறேன், புதுக்குடி சந்தையில் வச்சு என்ன சொல்லுவோம், ஓ நான் புல, ஏன்னா அது எந்த வளர்ப்பு அப்படி, அந்த வளர்ப்பை நான் கலங்கப்படுத்துறேன்றதை நான் இந்த மனசில் நான் பார்க்குறேன்.
அப்படி இப்படின்னு சொன்னாரு.
அப்போ நான் அப்படி செய்ய என்ன இப்படி ஒரு குற்றத்துக்குள்ள தள்ளி விட்டுருக்கிறான்னு சொன்னால் அதை உறுதிப்படுத்தி போட்டு நான் அப்படி செய்த நான் என்று சொன்னால் அதை நான் ஏற்று நான் தண்டனை வாங்குறது தயாராக தான் இருக்கேன்.
கண்டிப்பா. இல்லை, ஆனால் வந்து இப்போ பிரச்சனை பட்டா நான் பார்த்துட்டேன் வந்து நிறைய பிள்ளைகள் வந்து பெற்ற பிள்ளை பெற்ற அதாவது தாயோட போகிறதான் பார்த்துட்டேன் வந்து அம்மாவோட போகிறது. அப்போ ஆனால் வந்து பிள்ளைகள் வந்து உங்களோட இருக்கிறாங்க
பிள்ளைகள் வந்து இப்போ என்னோட இருக்கணும். நான் இப்போ தாயோட காய்க்கிறதுக்கு விடுறேன் நான். ஏன்னா அம்மா அப்பா செய்த பிள்ளைக்காக
இல்லை?
இல்ல.
பிள்ளைகளை நான் மனசை பாதிக்க விடக்கூடாது. பிள்ளைகளோட என்ஜாயை நான் போட்டுக்கிறேன். பிள்ளைகளுக்கு நான் அதை சொல்லிக்கிறேன், எந்த மூத்தவர் சொல்லிக்கிறேன், நீ ஒரு பொம்பளை பிள்ளைய லவ் பண்ணுறதா இருந்தால் நீ பார்த்து ஓகேன்னு சொன்னா அப்பாட்ட சொல்லு, அப்பா விருப்பம் கட்டி சொல்கிறேன்.
ம். ம்.
அப்படிதான் நான் பிள்ளை வளர்க்குறேன்.
அது சரி.
அதுதான்
ஏனண்டா இப்போ எனக்கு முறையில் விளங்கணும் பிள்ளை. நீ குடிக்க போறியோ வா, நான் அப்பா குடிக்கிறல வாங்கி வீட்டை வச்சு ரெண்டு பேரும் குடிப்போம்.
ஐயோ, நீ குடிக்கிறடா.
அப்படித்தான் நான் எந்த ரியலாக தான். ஏன்னு சொன்னா இப்போ ஏழாண்டு இல்லை, அப்போ அவருக்கு விளங்க மாட்டேன்.
ம்.
அப்பா அப்படி சொல்றேன்னா நான் அப்படி செய்யக்கூடாது.
சரி, கண்டிப்பா
ஆ அது
ஏன்னா அடுத்த வழிக்கு அவர் போக மாட்டேன்.
போக மாட்டேன்.
ம்.
விளங்கானே.
ம்.
கண்டிப்பா.
நான் ஏன் இதை உதாரணம் சொல்றேன்னா,
சரி, அப்ப லவ் பண்றது தப்போ தப்பு இல்லைன்றீங்களா?
யாரு மகனோ
இல்ல இப்ப நம்ம பொதுவா
இல்ல இல்ல இல்ல, இவனெல்லாம் நிறைய லவ் பண்றான், அதான் கேக்கா.
லவ் பண்ற தப்பு இல்லைன்னு தம்பி. ஒரு நாங்கள் வந்து மனுஷராக பிறந்த நாங்கள் எல்லாம் அனுபவிக்கணும்.
ம்.
ஆனால் அதை வந்து சரியான முறையில் பக்குவமாக நீட்டாக செய்யணும். மற்றவைக்கு ஒரு கலங்கத்தை வைக்கக்கூடாது, மற்றவைக்கு ஒரு பொறாமை தன்மை இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
எல்லாம்
ஆனா இப்ப நிறைய லவ் பிரச்சனையில வந்து பொம்பளையிலேயே மாத்திரம் ஆம்பளையிலேயே மாத்திரம்.
அது அது லவ் இல்லை.
ஆ.
இப்போ லவ்ன்றது
அப்ப இல்ல, ஆனா வந்து அதுல ஒரு ஆள் யாராவது கடுமையா பாதிக்கப்பட்டிருக்குமே. இப்ப நான் ஒரு ஆளை சீரியஸா லவ் பண்றேன்டா, அவ என்ன விட்டான இப்ப நான் கடுமையா பாதிக்கப்பட்டேன்.
அதை அதில் அது அதானே சொல்றேன். அந்த லவ் பண்ணைக்கு எங்களுக்கு விளங்கணும், இவ எப்படிப்பட்டவா இவர் எப்படிப்பட்டவர் என்று கைக்குலேட் பண்ணி கையாளுகளாக இருந்தால் அதுதான் முதல் தேவை.
எப்படிப்பட்ட
அப்போ என்னென்னு சொன்னா தம்பி, ஒரு வீட்டை போனால் முதல்ல எங்களுக்கு விளங்கணும். இந்த வீட்டை போனால் அப்படி இருக்கலாம், இந்த வீட்டை போனால் அப்படி பிரச்சனை வரும்.
எப்படி இருக்கிறாங்க?
இப்போ 4 பொம்பளை பிள்ளை இருக்கு திருவண்ணாமலை மட்டக்களப்பு போகிறது தம்பி, 4 பொம்பளை பிள்ளை இருக்கிற ஒரு வீட்டை போனோம்னா உடனே ஒரு 3 நாளே போனோம்னா பக்கம் 4 நாள் சீனா வடி வடிக்கும்.
அங்க பிரச்சனை
திருவண்ணாமலை ஏன்னா அங்கே கல்யாணம் முடிஞ்சு.
முடிஞ்சிரு.
நான் எல்லாரும் அனுபவப்படுறாங்க. அப்போ எங்களுக்கு தெரியும், அப்போ இந்த வீட்டை போனால் அப்படி பிரச்சனை வரும், இந்த வீட்டை போனால் அப்படி பிரச்சனை வரும்னு தெரியும்.
சரி, கதைங்க, போன் எடுத்துக்கிறீங்க.
விளங்கான அப்போ
யாருன்னு
கதை.
கடுமையா இருக்கிற அண்ணா வந்து ஒரே கோல் வந்தாரு.
இது
ஹலோ, யார் பேசுறீங்க?
அகில், நாங்கள் இல்லை வாகனத்தில் போய் கொண்டிருக்கிறோம். இல்லை இல்லை சரபாணி நான் சொல்லி விட்றேன், நீங்கள் அடித்து சொல்ல இல்லை எனக்கு.
அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசா லவ்வுக்குள்ள ஏன் இவன் பாரான்னு சொன்னான். நான் வந்து உங்ககிட்ட சொல்யூஷன்
ஏன்னா நான் லவ்
லவடு லவடு
கேக்குறதா, எப்படி லவ் பண்ண, லவ் பண்ண எப்படி பிரச்சனை இல்லை மீளலாம்ன்றத கேக்குறது தான் அது.
லவ் இல்ல, அது அப்படி அதுல கால் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கேட்கலாம் தானே.
உண்மையில அப்படியே வயசுன்னு கொண்டு வரைக்கும் லவ் பண்ணுற.
ம்.
இப்போ இன்னொன்று அம்மா அப்பா மாதிரி அப்படின்னு இந்த பிள்ளை ஒரு நல்ல நிலையில போகணும், நல்ல நிலைக்கு வருவோம்டா. அதே மாதிரி ஒரு பிள்ளைய லவ் பண்ணினோம்னா அதே மாதிரி தான் கூடாது.
ம்.
அதோட அவன் ஏமாத்துறான்.
அது போல ஏன்னா இப்போ நாங்கள் ஏமாத்துறால பிரச்சனை, அவை ஏமாத்துறதுக்கு அப்பால அதான் சொல்கிறேன்.
ம்.
நாங்கள் ஒரு பிள்ளைய லவ் பண்ணோம்னா அவங்க லவ் பண்ணோம்னா நாங்கள் சின்சியராக இது நடக்குமா நடக்காது. எல்லாரும் அப்படி இல்லை தான் லவ் பண்ணுறவங்க சில பேர் விட்டு கொடுக்க மாட்டாங்களப்பா.
ஓ
ம்.
எப்படி இருந்தாலும் கல்யாணம் கொண்டு வரைய கூட சில பேர் எங்கட அம்மா அப்பா பிரச்சனை கொடுப்பாங்க, இல்லை அவையில அம்மா அப்பா பிரச்சனை கொடுப்பாங்க.
விடுவான்.
அவ அதெல்லாம் தாண்டி கல்யாணம் கட்டினா நல்லா என்ஜாய் பண்ணலாம் வாழ்க்கையில்.
ஓகே.
அப்போ அப்படிதான்.
திருமணமும் ஒரு மனமாக்கி திருமணம் செய்தால் உங்களுடைய வாழ்க்கை நிலை.
பிறகு நாங்கள் எங்களை இப்போ உதாரணத்துக்கு நான் கணவரை பார்த்தேன். நான் எங்களோட இயக்கத்தில் பிரச்சனைகளுக்கு கணவர் கல்யாணம் கட்டி வச்சுக்கிறோம்.
ஆ.
அதாவது வந்து நான் தான் போய் விருப்பம் கேட்டு கொடுத்துறேன். இப்போ நான் இப்போ என்னோட ரெண்டு வேலை செய்தார்கள் கூட
ஆஹா. ம்.
ஒரு பிள்ளைய லவ் பண்ணிட்டார்.
ம்.
லவ் பண்ணுற இவர் பார்க்குற ஓடுற. அப்போ நானும் அந்த நான் வந்து சும்மா இருக்கேன். என்ன நான் ஒரு வேலை செய்யணும்னா நான் இவங்க ஒரு நடவடிக்கை எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு பக்கம் நான் இவர்கிட்ட பக்கம் இந்த கண்ணை திருப்பிடுவேன்.
ஆ.
அப்படி
கண்ணையும் திருப்பி காதையும் பார்த்து வச்சிருவேன். வேறு எப்படி போகிறேங்க வரேன்னா அப்போ அப்படியே பார்த்து பார்த்தா எனக்கு வேறு ஒரு டவுட் ஒன்று வந்துடும். அப்போ பார்த்தா நான் அப்போ இவர் எங்கே போகிறார் வர என்ன செய்கிறாருன்னா அப்போ ரோட்டையும் பார்ப்பேன். இல்லை நான் எல்லாத்தையும் பார்த்து கூட இவரை போய் கேட்பேன்.
ம்.
கேட்டு நான் இன்றைக்கு அவரை கல்யாணம் கட்டி வச்சு இன்றைக்கு அவர் உடனே அவர் கேட்டேன். அப்படி போய் கேட்டேன்னா என்ன நீ இப்படி பிரச்சனை லவ் பண்ணிக்கிற விரும்புறியான்னு.
ம்.
இல்லை மச்சான் நான் கேட்கல கொள்ளல அப்படி பிரச்சனை இருக்குது, நீ இப்படி பிரச்சனை பண்ணினா அப்புறம் எனக்கு பிரச்சனை வேறு போகிறோம். அவர் நீ யாரை காட்டுனா உடனே நான் போய் அந்த பிள்ளையை கேட்டுட்டு அந்த பிள்ளையை கேட்டு உடனே அந்த பிள்ளையை போக சொல்லி நான் அம்மா அப்பா கேட்கணும். நான் சொன்னேன், என்னோட வேலை செய்கிறேன், நான் உங்களோட வீட்டை கூட்டி வரேன்னு போக சொல்லி வீட்டை கூட்டி தாய்க்கு முன்னுக்கு வச்சு காய்ச்சி போட்டு ரெண்டு பேரையும் காய்ச்சிக்கெல்லாம் செய்து போட்டு ரெண்டு பேரும் கல்யாணம் இன்றைக்கு ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்கிறோம். மூணு ஆம்பளை பிள்ளைகள் இன்றைக்கு அவர் தையல் வேலை செய்கிறாரு, சூப்பராக தான் இருக்கிறோம்.
நல்லா இருக்கு.
நான் தான் போய் இருப்பாங்க. அவ ஒரு காவல்துறை, இவர் ஒரு போராளி வேலை செய்தார். அப்படி மற்ற இப்போ
நிறைய காதல்களை சேர்த்து வச்சிருக்கீங்க.
தாயப்பன் எல்லாம் பிரித்து பிரச்சனை எல்லாம் இருக்கக்குள்ளே போய் எல்லாம் காய்ச்சி காய்ச்சி ஒன்று சேர்த்து வச்சுக்கிறான். அப்படி ஏன்னா அதுகள் வந்து ஒரு இன்ஜாய் வாழ்க்கை தானே.
என்ஜாய் வாழ்க்கை அதான் காதல் என்று, காதல் என்ற என்ஜாய் வாழ்க்கை கேளுட.
அப்போ அதான் சொல்ல நீ ஒன்றும் செய்யலை. இப்போ தாயப்பனுக்கும் அப்படி சொல்லி வச்சுக்கிறேன் நான். நீங்கள் ஆனால் அதால இப்போ கனவேற நான் காய்ச்சி காய்ச்சி வச்சாக்கள் 10 ரூபா மட்டக்களப்பில் யாழ்ப்பாணம் மண்ணில எல்லாம் செய்து வச்சுக்கிறேன்.
காதலாலையும் பிரச்சனைகளும் வருமா? ம். ம்.
ஆனால் இப்போ கப்பியாக தான் இருக்கிறாங்க.
சரி, அப்படின்னா எங்களை அந்த பின்னால இருக்கிற கேமராமேனுக்கு யாரையும் பார்க்கணும்னு இருக்கா பார்த்து கொடுங்க.
ஓ, ஏண்டா ஆளுக்கு வாழ்க்கையில இந்த வாழ்க்கை துணை செட் ஆகாது போல இருக்கு.
ஆ சோத்துல இருக்கிறாங்க கிடக்கு.
கடும் சோதனை. அந்த ஒரு லவ் ஒன்று ஃபெயிலியர் ஆனது.
அவர் ம்.
அதுக்கப்புறம் பார்த்தா உள்ள ஆள் கவலை இருக்க மறக்கலாம் இருக்கா அவருக்கு.
கவலை மனக்கவலை.
சரி,
ம்.
அவ பாருங்க, அப்ப அவருக்கு என்ன நம்ம அறிவுரை சொல்லலாம்?
அவாவோட இவருக்கு நல்ல லைஃப் கிடைக்கும்.
கிடைக்கும்
ஆனா இவர் இருக்கிற புறம் போட்டு அவ திரும்ப யோசிப்பா
வருவா யோசிவா.
இப்படி வாழணும்.
நான் வேற வலிக்கிடுவா விடக்கூடாது. அப்புறம் அது கரெக்ட்.
கட்டுக்கோ கட்டுக்கோ.
இல்ல, ஏமாந்தா அப்படி சொல்லலாம். இவர் லவ் பண்ணது கடைசி வரைக்கும் அந்த பிள்ளைக்கு தெரியலன்னு சொன்னா என்ன
அது அது ஒரு தலை காதல்.
ஒரு
அதான் அது அவால முடியாது தெரியல, இவரெல்லாம் கூடாது, இவர் கேட்டிருக்கணும்.
கடைசி வரைக்கும் நடந்தது அண்ணா.
சரி, இதை இப்ப என்னண்டா என்னை பொறுத்த மட்டும் நான் ஆட்டம் சொல்றேன். இப்ப எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை பார்த்து ஆசைப்பட்டு நான் கேட்க விருப்பம் எனக்கு வேற ஆட்டிக்கு இன்னொரு வச்சு கேட்டிருக்கலாம்.
கேட்டிருக்கேன். அதானே
அதை செய்திருப்பேன்னா சரி, என்ன கண்டிருப்பேன்னா உடனே ஆளுக்கு சேர்த்து வச்சு
சேர்த்து வச்சிருக்க பாத்தீங்களா?
கடைசி வரைக்கும் இப்படி இருந்து போட்டு அந்த பிள்ளை இன்னொருத்தன் லவ் பண்ணதுக்கு பிறகு லவ் ப்ரப்போஸ் பண்ண அந்த பிள்ளை என்ன சொல்லும்?
அது அது கரெக்ட்.
அது போல ஒரு தலை காதல் என்ன சிரிக்கல அவர் மேலே வந்து
சில பேர் அப்படித்தானேப்பா, ஏன்னா இப்படித்தான் இருப்பாங்க. அது ஒரு ஃபுல்லாக ஒரு லைஃப், பிரச்சனை இல்லை.
லைஃப்
காதலில் தோல்வியை விடப்போ இது ஒரு பெரிய ஒரு தோல்வி. ஆனால் அது எங்கெல்லாம் புள்ளையண்டா நாங்கள் எங்கிட்ட மனம் சொல்லாது.
சொல்லாது.
நான் அடே கேட்டிருக்கலாமே, கேட்டிருக்கலாம், அட்லீஸ்ட் ஒருக்கா ஒரு வசனம் தானே.
ம்
அதானே இது.
என்ன மாதிரி ஓகேயா இல்லை? நானே பக்கம் போன் அடிச்சு கேட்டேன், இப்படி பிரச்சனை இருக்கு, ரைட்டு நீங்கள் கல்யாணம் கட்டி சொல்லியிருக்கு, உமக்கு என்ன பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்து சொல்லும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லும்.
ம் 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 ம்
அது அவ்வளோ அவ்வளோதான்
இதோட பிரச்சனை முடிஞ்சுது.
ம் ஒரு வாரத்து தான்.
முடிஞ்சு. அதான்.
ஒரு வார்த்தை ஏன்னா நான் எந்த நிலைமைக்கு இருந்தால் நான் பொம்பளை பார்க்கலாம்.
ம்
ஆ
நீங்கள் சொல்கிறதெல்லாம் பொம்பளைன்னா ஏற்கல.
அதான்.
ஓகே, அது சரி.
எல்லாரையும் பிரச்சனை அது.
ம்
கண்டிப்பா
என்ன நேசிக்கிறவங்களுக்கு தான் நான் வாசத்தை கொடுக்குறான்.
அதுதான்.
வாசத்தை கொடுக்கலாம் கண்டிப்பா.
அவையில பார்த்து நான் ஆசைப்படலாம், அவையில என்ன பார்த்து ஆசைப்படலாம். அது புரிந்துனோ இல்லாமல் என்ன செய்யறது?
சரி, அது சரி உண்மையிலே. ஓகே.
ஓகேங்க சொன்னா மழை ஒன்று அடிச்சு இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக நின்றுருக்குது. ஸோ இந்த டைம்ல கூட வற்றாப்பள்ள கோயிலுக்கெல்லாம் வந்து நிறைய பேர் நடந்து போய்கிட்டே இருக்காங்க. நாங்களும் அண்ணாவோட வந்துட்டு கொஞ்சம் வெளியில நேச்சுரல் பிளேஸில் வந்து காத்தோட்டமாக கொஞ்சம் பேசலாம்னு சொல்லி தான் ஆசைப்பட்டு வெளியில வந்தோம் ரவுண்ட் அண்டு.
ஆனால் காருக்குள்ள வச்சு பேசுகிற நிலைமையா போயிட்டு உண்மையிலேயே வந்து.
ஆனால்
இப்போ உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காண்ணா? இருக்கிறதுக்கு ஓகே இருக்கு, பிரச்சனை இல்லை இருக்கிறது.
ஓ பிரச்சனை
உங்களுக்கு இந்த கால் துமிக்கிற எல்லாம் இல்லையா? கால் மடிச்சு வச்சுட்டு இருந்தா கொஞ்சம் அந்த ரத்த ஓட்டம் போகாம.
இல்லை இல்லை இல்லை. இப்போ
ம் எனக்கெல்லாம் நான் சமாளத்துல இருந்தான்னு சொன்னா ஒரு 5 நிமிஷத்தை தாண்டுமுடா கால் துமித்துரும்.
சரி, எனக்கு இப்போ இப்படி மடிச்சிருந்தா தான் கரைச்சல்.
ஓ ஆ திமிக்காது இது அது.
கால் நீட்டி போடக்குள்ள எனக்கு ஓகே.
ஓகே.
ஓகே, இது வந்து வற்றாப்பள்ளிக்கு போகிற ஒரு குறுக்கு ரோட்டு இது. எந்த இடம் அப்படின்னு சொல்லி எனக்கு சரியா தெரியாது, அன்னைகிட்ட கிட்ட தான் தெரியும். ஸோ இடத்துல இருந்து இங்கത്തെ இயற்கையை கொஞ்சம் அப்படியே பார்க்கலாம் அப்படின்ட்டு வண்டியை பார்க் பண்ணியாச்சு. ஆனால் அது எந்த இடம் பண்ணாது, பேர் என்னன்னா
கேப்பாபுரம் ரோட், தூக்குடி.
கேப்பாப்பள்ளி ரோட்டுன்றது என்ன, புதுக்குடி இருப்பேண்ணே. ஸோ வற்றாப்பள்ளிக்கு போகிற உள் ரோட்டு இது.
பச்சாபாளையம் போகிறது உள் ரோட்.
ஸோ அந்த பக்கமெல்லாம் வந்துட்டு பாத யாத்திரிகள் நிறைய பேர் தங்கி தங்கி இடையில நிற்கிறாங்க. இங்கால ஃபுல்லாக கம்மம், அதாவது வேளாண்மை செய்திருக்கிறாங்க. அப்படி இது வந்து ஒரு காட்டு பகுதி. யானை வருமா இங்கே?
ஓ யானை இருக்கு.
அத்தாடி.
வெள்ளாமை விதைக்கிற கூட ஒரு யானை தான் இருக்கு.
ஆஹா, அது வேலி போட்டிருக்காங்க என்ன இதுல?
இதெல்லாம் உடச்சரிஞ்சிட்டு போயிடும். யானை வேலி போடையில்
சும்மா இது மாடுகளுக்கு இதுக்காக போட்டிருக்காங்க. கால்நடைகளுக்காக வேண்டி தான் பாதுகாப்புக்காக போட்டிருக்காங்க. யானைகளுக்கு இதெல்லாம் சேஃப்டி ஆகாது.
கூட போகும் தானே.
இப்படிலாம் வந்து காடோ
இஞ்சால ஃபுல்லாக காடு தான். காடு இஞ்சால ஃபுல்லாக விவசாயம் செய்யக்கூடியது.
நான் உயரமாக அப்புறம் இப்போ உங்களோட இது வந்து
அண்ணாட உயரத்துக்கு வர அண்ணன் அவர்தான் அவர்தான் எந்த அண்ணோட உயரத்துக்கு வந்துட்டு.
அம்மா
இப்போ சங்க டைம்லாம் இந்த ஏரியாலாம் உங்களுக்கு கத்துப்படியா?
ஓ இந்த சந்திரமெல்லாம் இந்த டைமெல்லாம் பிரச்சனை.
எல்லா ஏரியாவும் தெரிஞ்சிருக்கீங்க.
ஏரியா
அந்த ஏரியா, இந்த ஏரியா, இந்த ஏரியா, எல்லா ஏரியா ஆடி தெரிஞ்சிருக்கீங்க உண்மையிலே. சரி, இப்போ உங்களுக்கு அந்த கால் காயத்தால் வந்து நடக்கிற கஷ்டமா இல்லையா உங்களுக்கு?
கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். அப்புறம் கொஞ்சம் காலம் அடி போட்டு இருந்தால் சரியா இருக்கும்.
ஆ
அதுல பெயின் நோவுகள் இல்லையா?
நோவு இருக்கு, நோவு இருக்கு. நடக்க நடக்க பிளட் வரும். பிளட் வரும் பார்த்தீங்கன்னா கசி தன்மை இருக்கு.
நடந்தா பிளட் வருது.
இந்த சுகர் பிரச்சனை உங்களுக்கு?
சுகர் ஆக வந்து ஏன்னா நடக்க வேற வெயிட்டுக்கு காலுக்கான உதைக்கும்.
ஆ இது சரி, கால் தாங்கி நிற்கிறேன்.
இந்த வெயிட் முழுக்க காலில் தாங்கும். அதால் அப்படி ஒரு பிரச்சனை இருக்கு.
ஓகே, சந்தோஷம்.
ரைட். ஓகே, இப்போ நான் அண்ணா கிட்ட வந்து போயிட்டு வந்துட்டேன். உண்மையில வந்து நாங்கள் கூட வீடியோவில் பார்த்துட்டு அண்ணன் எப்படி இருக்கிறார், உண்மையில எப்படி தன்னோட வாழ்க்கையில வந்துட்டு நார்மலாக வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி அதை பற்றி கேட்கலான்ட்டு தான் வந்தோம். வெளியில சிரிப்பை பார்த்துட்டு நல்லா தான் இருக்கிறான்ட்டு வந்தோம். ஆனால் வந்து பார்த்ததுக்கு அப்புறம் வந்து அவரோட சோகமான நிறைய விஷயங்கள் வந்து நம்மகிட்ட ஷேர் பண்ண.
அரபில் அது அப்படித்தான் வாழ்க்கைன்ற அப்படிதான் இருக்கு. இன்ப துன்பங்கள் மாறி மாறி வருமே.
ம்.
எல்லாத்துக்கும் முதல்ல வந்து நன்றி. இவ்வளவு நேரம் செலவழிச்சதுக்காக வந்து பேட்டியில் வந்ததுக்கு வந்து நிறைய அரியணை படுத்தி போட்டான், நான் அங்கே கூட்டிட்டு போய் இங்கே கூட்டிட்டு போகிறேன் அப்படி இப்படின்னு
நன்றி நன்றி ரொம்ப நன்றி. ஓகே,
ஓகே.
சொல்லி. சரி, ஓகே, வந்து சந்தோஷம்.
ம்.
நாங்கள் நேரில் என்ன சொல்கிற, இப்போ நம்மட இலங்கை சம்மந்தமாக, அதாவது அடுத்த வேர்ல்டு ரெக்கார்டில் இடம் பிடிக்கலாம்னு சொல்லலாம் இப்போ இலங்கை ரீதியில் என்னன்னு
சொல்லலாம். ஸோ வந்து வெகு சீக்கிரத்தில் வந்து நீங்களும் அந்த அளவுக்கு வாரத்துக்கு நாங்களும் வந்துட்டு ப்ரேயர் பண்ணிக்கொள்கிறோம், முன்கூட்டியே விஷ் பண்ணிக்கொள்கிறோம். இப்போயே அண்ணா ஃபுல் வந்து வீசி நிறைய பேர் கால் பண்ணுறது, பப்ளிக் நிறைய இடத்த போனால் நிறைய பேர் வந்துட்டு அண்ணா இப்போ பார்த்து தெரிஞ்சு அண்ணாவோட வந்து நிறைய பேர் ஃபோட்டோ பிடிக்கிறது, அண்ணாவை பற்றி கேட்குறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நாங்கள் போன இடத்துல வந்துட்டு இப்போ நிறைய பேர் ஃபோட்டோலாம் பிடிச்சி அப்படி. ஸோ வந்து இன்னைக்கு நாங்கள் காண்பிச்சிருந்த இந்த ஒரு காணொலியில் வந்துட்டு அண்ணாவை பற்றின பம்பலா சில விஷயங்களை வந்து கேட்டு அறிஞ்சு கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்காக தான் மேக் பண்ணியிருந்தோம். அண்ட் வந்து அண்ணாட வாழ்க்கை ஸ்டோரி பற்றின காணொலி வந்து நாங்கள் சொன்ன மாதிரி வந்து எங்கள்ட்ட ஆர்ஜி தமிழா சேனலில் போய் நீங்கள் பார்க்கலாம். அண்ட் இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படி சொன்னால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை
சொல்லுவாங்க.
லைக் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு
சப்ஸ்கிரைப்.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்க.
நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம். பாய் சொல்லுவேன்.
பாய்.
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 அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால்.